பிக் பாஸ் வெள்ளிக்கிழமை லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஐயோ எவ்வளவு நேரமா பேசுறீங்க, ஆனந்தி மற்றும் ரஞ்சித் ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு நடுவுல நானும் வரமாட்டேன் நீயும் வராதுன்ற மாதிரி நின்னுகிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் அப்படியே மனம் குளிர குளிர பேச வச்சிருக்காங்க ஆனந்தி, அவங்களோட ஏக்கத்தையும் கொட்டிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரஞ்சித்தை புகழ்ந்து பாராட்டி தள்ளியிருக்காங்க. இதை ஒரு பக்கம் பாக்குறோம். இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருந்தான். என்னன்னா, வாங்க காது சுளுக்குதா காது சுளுக்கு எடுத்து விடுறேன், கழுத்து சுளுக்குதா கழுத்து சுளுக்கு எடுத்து விடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் இந்த வேலையை ஜெஃப்ரி பார்த்துட்டு இருந்தார். இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. கண்டென்ட் குள்ள போயிடலாம். சோ ஆனந்தி மற்றும் ரஞ்சித் பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நான் இந்த நாமினேஷன் நான் ரொம்ப நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஆண்கள் அணியில எதிராக வந்து நான் எல்லா வாட்டியும் கருத்துக்கள் வச்சு கொண்டே இருக்கிறேன்ல. சோ கருத்துனா முரண்பாடு இருக்கும். எல்லா இடத்துலயும் நான் வந்து பேசும்போது நான் நாலு வாரமா காத்துட்டு இருந்தேன், நான் நாமினேஷனே வரல வரலன்ட்டு. ஃபைனலா நான் நாமினேஷன் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆர்ஜே ஆனந்தி, மக்களும் அதுக்குதான் காத்துட்டு இருந்தீங்க, நீங்க எப்ப வருவீங்க எப்ப வருவீங்கன்னு. உங்களுக்கு மட்டும் ஃபீலிங் இல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்குமே நீங்க எப்ப மேடம் வருவீங்கன்றதான் ஃபீல் பண்றீங்க. ஃபைனலா நீங்களாவது வந்தீங்க. உங்களை விட மேல ஒரு நபர் இருக்காங்க, நாமினேஷனே சந்திக்காத ஒரு நபர் யாருன்னா தர்ஷிகா. அவங்க எப்படிதான் மிஸ் ஆகுறாங்கன்ற ஒரு வருத்தம் மக்கள் கிட்டயும் இருக்குது. எனிவே மக்களோட பாரத்தையே கொட்டி தீர்த்துறீங்க அப்படின்ற மாதிரி தான். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா, சோ என்ன வந்து இந்த வாரம் நான் ரெண்டு வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மர் பண்ணியிருக்கேன். போன வாரமும் பெஸ்ட் பெர்ஃபார்மர், அதுக்கு முந்தின வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மர். சடனா இந்த வாரம் ஏன் நாமினேஷன் வந்தேன் அப்படின்றாங்க. என்னது இது, இப்பதான் நாமினேஷன் வரணும், அப்பதானே நான் பிளேயரு இதெல்லாம் அப்படின்னு பேசுனீங்க, அதுங்காட்டியும் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கின உடனே எப்படிங்க நாமினேஷன் போட முடியும் அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசுறாங்க. என்னங்க நீங்களே உங்களை கான்ட்ரடிக்ட் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா வந்து இந்த ரயான் பையன் வந்ததுக்கு அப்புறம், இந்த வைல்ட் கார்டு வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன வந்து வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டாங்க, மனிப்புலேட் பண்றேன்றதை சொல்றாங்க. என்ன என்ன பாராட்டினவங்க எல்லாருமே ஃபேக்குன்றாங்க. சோ இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பாராட்டி புகழ்ந்துட்டு எல்லாருமே இப்ப கான்ட்ரடிக்டா மாத்தி மாத்தி பேசுறது என்னால எப்படி நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியும்? மனிப்புலேஷன்றது என்னால அக்செப்ட் பண்ண முடியல. என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாமே ஃபேக் ஃபேக் ஃபேக்குன்றதை நான் எப்படி அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியும் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் சொல்றாங்க. சோ அத அது உங்களோட பார்வையில் அவங்க சாரி நீங்க பண்றது அவங்களோட பார்வையில் அப்படி தெரிஞ்சா அப்படிதாங்க சொல்லுவாங்க, அது எப்படி சொல்லாம போவாங்க. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஜெஃப்ரி எல்லாம் கூட வந்து சொல்றான், என்ன சில பேரு மனிப்புலேட் பேசுறீங்கன்றதை நாமினேட் பண்றாங்க, ஜெஃப்ரி பேசவே இல்லைன்றதை நாமினேட் பண்றான். நான் பேசுறதை எடுத்துக்குவா இல்ல பேசாத இருக்கிறத எடுத்துக்குவா, நானே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு நாமினேஷன் பண்ண என்னென்ன பண்ணட்டும். ஆனா இது முழுக்க முழுக்க ராயன் வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்குது அப்படின்றத ஃபீல் பண்றாங்க. சோ பல நாள் நீங்க மாட்டலீங்க, ராயன் வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளேயாவது ஒரு தெளிவு வந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து நமக்கு நமக்கான சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சௌந்தர்யாவை தான் சொல்றாங்க. சௌந்தர்யாக்கான சப்போர்ட்டர்ஸ், ஃபேன் பேஸ் அதெல்லாம் அதிகமா இருக்கு. சோ நம்ம போயிட்டு அவங்கள நாமினேட் பண்ணோம்னா நீ மட்டும் ஒழுங்கா நீ மட்டும் ஒழுங்கா எல்லாத்தையும் பண்ணிருக்கியா அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் வந்து நம்மள அட்டாக் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி இந்த பல விஷயங்கள், இந்த மாதிரி பல இதெல்லாம் வெளியே நடந்துட்டு இருக்கு, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குன்றதையும் சொல்றாரு. இன்னொரு பக்கம் என்னென்ன சொல்றாங்கன்னா, ஆனா உங்களை நினைச்சு நான் பாராட்டுறேன், உங்களோட ஸ்டோரி எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து எவ்வளவு கோவத்தை, ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அதுக்கு எவ்வளவு ட்ரைனிங் எடுத்திருப்பாரு. இதெல்லாம் சாதாரணமே விஷயம் கிடையாது. நான் நீங்க பயங்கரமா ட்ரைனிங் எடுத்திருக்கீங்க, பயங்கரமா இது பண்ணிருக்கீங்க, அதை நான் அப்ரிஷியேட் தான் பண்றேன். அதெல்லாம் வந்து நான் தப்பே சொல்ல முடியாது. உங்களை பார்த்தா எனக்கு பெருமையா தான் இருக்குன்ற மாதிரி ரஞ்சித்துக்கு சொல்றாங்க. ரஞ்சித் சூப்பர்மா சங்கம் எப்படி தங்க புரிஞ்சுக்கிட்ட தங்கம்ன்ற மாதிரி தலைவர் இறங்கிட்டாரு. அடுத்து இந்த மாதிரி யாராவது என்ன வந்துட்டு சொல்ல மாட்டீங்களே அப்படின்றது அவரே ஏங்கிட்டு இருந்தாரு. கரெக்டா ஆனந்தி போயிட்டு இது சொன்னவொன்னே அவருக்கு ஒரே சந்தோஷமா போயிடுச்சு. அடுத்து சாச்சனா மற்றும் ஜெஃப்ரியை பத்தி பேசுறாங்க. சாச்சனா கத்தி பேசுறாங்க கத்தி பேசுறாங்க நாமினேட் பண்றாங்கல்ல. நம்மளும் அந்த வயசுல கத்தி தானே இருந்திருப்போம் இருபத்தொரு வயசுல. இதே இந்த வீட்டுக்குள்ள இருபத்தொரு வயசுல இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் விட்டுருந்தா அவங்க பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசியிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் கத்தி பேசியிருப்பாங்க. சோ அதெல்லாம் நடந்திருக்கும் தானே. அப்ப இதெல்லாம் பெருசா தெரிஞ்சிருக்காது. இங்க டிஃபரெண்ட் ஏஜ் கண்டஸ்டன்ஸ் போட்டிருக்கிறதால டிஃபரெண்டா இந்த மாதிரி தோணுது, இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்கிறது அப்படின்றதான் மெயின் காரணம்னு சொல்றாங்க. சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாமினேஷன் ரீசன் இருக்கும். அதுல பேட் வேர்ட்ஸ் வந்து பயன்படுத்தக்கூடாது, பொதுத்தளம். சோ அது அந்த ஏஜ் குரூப்பா இருந்தாலும் அது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது வேற. நீங்க ஒரு ஷோ ஒரு ஃபோரம்ல இருக்கீங்க, உங்களை பல பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க பண்ற செயலால பல பேருக்கு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால அதை பண்ணக்கூடாது அப்படின்றதுதான் பாயிண்ட். சோ அந்த இடத்துல அதையுமே தெளிவுபடுத்துறாங்க. ஓகே, இதை தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் இதுல இப்ப யோசிச்சு பாருங்கண்ணே. சோ நான் நான் வந்து என்னோட கருத்துக்கள் தான் தெரிவிக்கிறேன். இப்ப நான் முடிவு எடுத்துட்டேன். சோ இதுக்கப்புறம் நான் ஸ்டார்டிங் பெண்கள் அணியில டிஸ்கஷன் இருந்தாலும் ஸ்டார்டிங்ல பேச மாட்டேன், எண்டுல பேச மாட்டேன், நடுவுல ஒரு ஒப்பீனியன் சொல்லிட்டு போறேன். அதனாலதான் என்ன டாமினேட்டிவ் மனிப்புலேட்டிவ், முன்னாடி பேசினா அப்படி சொல்றீங்க, பின்னாடி பேசினாலும் இப்படி சொல்றீங்க, நடுவுல நான் பேசிட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு. அப்ப நடுவுல பேசினா மனிப்புலேட் பண்ண மாட்டீங்களா? எப்படி பேசினாலும் நடக்கும்ல அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அதுலயும் குறிப்பா நிறைய இதெல்லாம் நடந்தது, உங்களுக்கான ஸ்பேஸ்லாம் கூட கிடைக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பெண்கள் டீம்ல இருந்து நான் வரேன், ஆண்கள் டீம்ல இருந்து முத்துக்குமார் வராரு. நாங்க ரெண்டு பேர் பேசுறதால தான் எங்களை ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல போட்டிருக்காங்க. சோ ரெண்டு பேரும் அதிகமா பேசுறோம், அதனால ஒஸ்ட்ல வந்திருக்கோம். பாத்தீங்களா இல்லையா? நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்? அதுதான் இங்க பிரச்சனை. பேசினாலும் பிரச்சனைன்றாங்க, பேசலனாலும் பிரச்சனைன்றாங்க. எனக்கும் முத்துக்கும் கரெக்டா ஒட்டி போகுது அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க சொல்றாங்க. இதுல குறிப்பா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா கேப்டனும் அவர் சரியா இல்ல. சத்யா அந்த முப்பது செகண்ட் டாஸ்க்ல நான் பெண்கள்ல இருந்து ரெப்ரசன்டேட் பண்ணி வரேன், ஆண்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் அவரு. சத்யா வந்து பேசும்போது பாத்தீங்கன்னா சத்யாவும் முத்துக்குமாரும் ரெண்டு பேரும் ஆண்கள் சைட்ல, என் சைட்ல ஒருத்தன் தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஏமா கேப்டன்மா, இதே இந்த சைட்ல ரிவர்சபிளா திங்க் பண்ணீங்கன்னா ஒரு வேளை ஜாக்லின் கேப்டனா வந்துட்டு ஜாக்லின் ஆனந்தி அந்த சைடு முத்துக்குமார் வந்தாலும் அப்போ முத்துக்குமார் வந்து நீங்க ரெண்டு பெண்களா இருக்காரு அப்படின்றது கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? சோ அவங்க என்ன பண்றாங்கன்னா சத்யா ஆண்கள் சைடுல தான், அவர் கேப்டனா தான் இருக்காரு, இன்னொரு பக்கம் ஆண்கள் சைடு தான் இருக்காரு, அவர் மாற்றுக்கிறதுல. பட் கேப்டனா ரெண்டு பேரை வச்சு பேசும்போது அவர் ஆண்கள் சைடு எடுக்கிறதே தப்பு, ஒரு ஜென்ரலா தான் பார்க்கணும் அப்படின்றதுதான். ஆனா ஆனந்தி நான் இவ்வளவு ஷார்ட்டா சொல்றேன், நீங்க லைவ்ல பாத்துருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மோர் தென் ஒரு ஹாஃப் அன் அவருக்கு மேல அந்த கண்டென்ட் போயிருக்கும், மாத்தி மாத்தி மாத்தி. இதுல நான் பார்த்து எனக்கு புரிஞ்சதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் போச்சு. அதுல குறிப்பா வெளியே சௌந்தர்யாவோட ஃபேன்ஸை பார்த்தியும் பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்ப அவங்களுக்கு பயம் இருக்கு, அதுலயும் குறிப்பா சொல்லிட்டாங்க, இந்த வாரம் நான் இருந்தாதான் இருப்பேன், இல்லைனாலும் இருக்க மாட்டேன். ஆனா இருந்தாலும் அந்த முப்பது செகண்ட் ரூல்ஸுக்கும் இதெல்லாம் வந்து சில திட்டமிடல் பண்ணிட்டு போயிருக்கேன், அடுத்த வாரம் கேப்டன் வந்தாலும் அந்த ரூல்ஸ் எல்லாம் பே பேசுற மாதிரி தான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி அங்க பாராட்டி புகழ்றாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஆனா யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, செம்ம சந்தோஷத்துல இருக்காரு ரஞ்சித் அவர்கள்.
வேற லெவல், நம்மளை இப்படி யாராவது பாராட்ட மாட்டாங்களா, சோ நம்ம உண்மையாதான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரெடிட்டும் கொடுத்த உடனே அப்படியே அவ்வளோ சந்தோஷமாயிட்டார் ரஞ்சித். ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி அவர்கள் என்ன பண்றாரு, அந்த பெட்ரூமுக்கு ரெண்டு நடுவுல வந்து ஒரு போர்ஷன் இருக்கு இல்லையா, அந்த போர்ஷன்ல வந்து எல்லாருக்கும் காது சுளுக்கிருக்கா, காதுல நெட்டு அடிக்கிறது, கழுத்துல நெட்டு அடிக்கிறதுன்ற மாதிரி. சோ எல்லாருக்கும் வந்து அந்த கழுத்தெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்காரு. போனா போனா பிக் பாஸுக்கே வந்து எதனா இருக்கா பிக் பாஸ் சொல்லுங்க, நான் கூட வந்து செஞ்சுட்டு போறேன், மெடிக்கல் டீம்ல கூட ஜாயின் பண்ணிடுறேன் சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி போயிடுவார் போல. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. அடுத்ததா பாத்தீங்கன்னா சம்மந்தி. சோ அன்ஷிதா வந்து சம்மந்தி, அந்த சம்மந்திலாம் செச்சு ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க ஆண்கள் அணி. இப்ப வெளியே வந்து ஒரு பக்கம் சோ முத்துக்குமார் ஒரு பிளான் பண்ணார்ல, மூன் லைட் டின்னர், எல்லாரும் வெளியே உட்காந்து சாப்பிடுவோன்றாரு. அதே மாதிரி ஒட்டுமொத்த ஆண்களும் பெண்களும் ஒட்டுமொத்தமா வீட்டுக்கு வெளில உட்காந்துட்டு பகிர்ந்து உண்ணுதல் நடந்து கொண்டிருக்கிறது. சோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.